அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் இன்று அனுமன் ஜெயந்தி 2024 பற்றியதாகும். அனுமன் ஜெயந்தி 2024இல் எந்த தேதியில் வருகிறது, அதை நாம் எந்த நேரத்தில் கொண்டாடலாம், அதை கொண்டாடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அனுமன் ஜெயந்தி என்றால் என்ன என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கப்பதிவை உங்களுக்காக இங்கே அளித்துள்ளேன். இப்பதிவினை கேட்டு அதன்படி நீங்கள் இறைப்பயன் பெற வேண்டியும், இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்து, அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்க வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் அனுமன் ஜெயந்தி பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறை பயன் பெறுவோம். ஓம் ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனையின் மைந்தன் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படும் அனுமன் பிறந்த நாள்தான் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அனுமன் வலிமை, அறிவு, துணிச்சல், புகழ், வீரம், ஆரோக்கியம், சாதுரியம் என அனைத்தையும் தன்னுள் கொண்டவர். இவ்வளவு திறமைகளை கொண்ட அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் பிறந்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஆஞ்சநேயரை அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன், ராம பக்தன், வீர ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர் என பல பெயர்களில் நாம் அழைக்கிறோம். அனுமனை போன்ற ஒரு சிறந்த பக்தனை, தொண்டனை உலகில் எங்கும் காண முடியாது என ஸ்ரீ ராமபிரானாலே புகழப்பெற்றவர் அனுமன். வீரம், புத்தி கூர்மை, சொல்வளம், எளிமையான பக்தி இவற்றிற்கு அடையாளமாக சொல்லப்படுபவர் அனுமன். ராவணன் உடனான யுத்தத்தின் பொழுது ஒரு கட்டத்தில் ராமரின் படைகள் திணறி போயின. ஏராளமானவர்கள் உயிரிழந்தனர். இதனால் அடுத்து என்ன செய்ய போகிறோம், போரினை எப்படி தொடரப் போகிறோம், சீதையை எப்படி மீட்கப் போகிறோம் என அனைவரும் திகைத்து நின்ற பொழுது சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்து அனைவரையும் உயிர் பெற செய்து அதன் மூலம் ராமரின் படைகள் போரில் வெற்றி பெற காரணமாக இருந்தவர் அனுமன். ராவணனிடம் சிறைப்பட்டு உயிரை மாய்த்து கொள்ள நினைத்த பொழுது சீதையிடம் ராமநாமம் சொல்லி காப்பாற்றியவரும் அனுமான் தான். அதேபோல் சீதையின் நிலை என்ன என்று தெரியாமல் கண்டறிந்து வர சென்ற அனுமன் என்ன செய்தியுடன் வருவானோ என ராமன் கலக்கத்தில் இருந்தபொழுது கண்டேன் சீதையை என இரண்டே வார்த்தையில் மொத்த விவரத்தையும் சொல்லி முடித்தவர் அனுமன்.
வார்த்தையில் அடங்காத பெருமைகளையும் சிறப்புகளையும் உடைய அனுமன் அவதரித்தது மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசை திதியில். அனுமன் ஜெயந்தி ஜனவரி 10ஆம் தேதி மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால் அன்று அனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட உள்ளது. மார்கழியின் அமாவாசை ஜனவரி 10ஆம் தேதி இரவு 8:05 மணிக்கு துவங்கி ஜனவரி 11ஆம் தேதி மாலை 6:31 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. மூல நட்சத்திரம் ஜனவரி 10ஆம் தேதி வருகிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த அனுமனை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்றால், வீட்டில் அனுமன் திருவுருவப்படம் இருந்தால் அதை சுத்தம் செய்து அனுமனின் வால் முழுவதும் பொட்டு வைக்க வேண்டும். அனுமன் படம் இல்லாதவர்கள் ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு வீட்டில் ராமாயண புத்தகம் இருந்தால் வைக்கலாம். எதுவும் இல்லை என்றாலும் மனதார அனுமனை நினைத்து வழிபட்டாலே அவர் நமது பூஜையை ஏற்பார். சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை முடிந்தால் அனைத்தையும் நைவேத்தியமாகவும் படைக்கலாம். உளுந்து மிளகு மட்டும் சேர்த்து செய்யும் வடை அனுமனுக்கு மிகவும் பிரியமான ஒன்றாகும். வடையை மாலையாக கோர்த்து வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு அணிவிக்கலாம். அல்லது அருகில் உள்ள அனுமன் கோவிலுக்கு சென்றும் வடை மாலை சாற்றலாம். வெற்றிலை, துளசி, சிறிதளவு வெண்ணெய் வைத்து அனுமனையும் வழிபடலாம். அனுமனை வழிபடும் பொழுது நாம் கூற வேண்டிய மந்திரம் என்னவென்றால், அனுமனுக்கு என்று இருக்கும் மந்திரங்கள், பாடல்களை பாடி வழிபடலாம். எதுவும் முடியவில்லை என்றால் ஸ்ரீராம ஜெயம் என சொல்லி வழிபடலாம். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் அனுமன் நிச்சயம் வந்து அருள் செய்வார் என்பது ஐதீக நம்பிக்கை. அன்றைய தினத்தில் சுந்தரகாண்டமும் நாம் படிக்கலாம். இந்த அனுமனை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், குழந்தை பேறு வேண்டுபவர்கள், எடுத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள், உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்பவர்கள், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள், ஆரோக்கியம் வேண்டுபவர்கள், நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள், வாழ்வில் உள்ள தடைகள் அகல வேண்டும் என நினைப்பவர்கள் அனுமனை வழிபடலாம். அனுமனை மனதார வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தையும் நடத்தி வைப்பார். மனதைரியத்தையும் உடல் நலத்தையும் காரிய வெற்றியும் தரக்கூடியவர் அனுமன். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று அனுமன் ஜெயந்தி 2024 என்ற பதிவை உங்களுக்காக பதிவேற்றியதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் கூறப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் உங்களுக்கு ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்றும் நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் இத்தகவலின்படி நீங்கள் அதை பின்பற்றி ஏதேனும் இறைப்பயன் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.